மாதிரி கூத்துகளும் நடக்கிறது. அப்ப நீங்கள் வந்து அல்லாஹ்வுக்கு ரசூலுக்கு எதிராக போர் செய்யறவனுக்கு தானே நீங்க இடம் கொடுத்துட்டு இருக்கிறீங்க. பள்ளியில எல்லாம் எந்த அளவுக்கு இடம் கொடுக்குறாங்கன்னு கேட்டா பள்ளியில பாத்தீங்கன்னா படுத்து கிடப்பாங்க எல்லாரும், வாங்க சொன்ன வெளியே போவாங்க. பாத்துருக்கீங்க பள்ளிவாசல்ல இவங்களுக்கு இடம் பள்ளிவாசல்ல. ஆனா பள்ளிவாசல்ல வெறும் படுக்கைக்குரிய இடமாக மட்டும் பார்த்து விட்டு வாங்க சொன்ன வெளியேறவனுக்கு இடம். ஐயா லட்சம் கூப்பிட்டு தானே பள்ளிவாசலுக்கு வரணும், நாங்களா வந்தோம், தொழுகைக்கு வந்தீங்க தானே மைக்கு போட்டு கூப்பிட்டேன், நீங்க தான் ஐயா லட்சலான்னு கூப்பிட்ட, நாங்க வந்தானே சரி வராதுன்னு விரட்டுறீங்களா, என்னடா அர்த்தம்? பொது அழைப்பு ஏன் கொடுத்த? வாங்க மாத்தப்ப எப்படி மாத்தனு? சுன்னத் ஜமாத்து மட்டும் வாங்கல மாத்து. அப்ப சுன்னத் ஜமாத்து மட்டும் பள்ளிக்கு வாங்கன்னு சொல்லணுமா இல்லையா? நீ பொதுவா ஐயா லட்சலாங்கிற எல்லாரும் தொழுகைக்கு வாங்கன்னு கூப்பிட்டதுக்காக நம்மள விரட்டுறான். வாங்க சும்மா வெளியே வர்றானே அவனுக்கு மாலை போடுறான், அவன் நிர்வாகியாக்குறான், அவனுக்கு முத்தவள்ளி அந்தஸ்து கொடுக்குறான். அப்ப இதெல்லாம் என்னது? கெட்ட செயல் செய்யறவன் எல்லாத்துக்கும் பள்ளியில் அங்கீகாரம் இருக்குது. பள்ளிவாசல் நிர்வாகத்துல யாருக்கு அங்கீகாரம்? யாரையாச்சும் ஊர் விளக்கம் செஞ்சானா? இந்த ஊர்ல சாராயம் குடிக்கிறவன் இல்லையா, அவனை ஊர் விளக்கம் பண்ணியா? சாராய கடை பாண்டிச்சேரியில ஏலம் எடுத்தவன் அந்த ஊர்ல இல்லையா, அவனை ஊர் விட்டு நீக்கி வச்சியா? லாட்டரி சீட்டு வாங்குறவன் அந்த ஊர்ல இல்லையா, அது வியாபாரம் பண்றவன் இல்லையா, அவனை ஊர் விட்டு நீக்குனியா? அப்ப விபச்சாரத்தை பகிரங்கமா செய்யறவன் அந்த ஊர்ல இல்ல, அவனை ஊர் விட்டு நீக்கி வச்சியா? யார நீக்கிற? அல்லாஹ் மட்டும் வணங்கன்னு நீக்கி வச்சிருங்க. அப்ப என்ன விளங்குது? அல்லாஹ்வுக்கு ரசூலுக்கு எதிராக ஓப்பனா டிக்ளேர் பண்றான், யுத்த பிரகடனம் செய்யறான், அவனுக்கு நீங்க புகலிடம் கொடுக்கிறீர்கள். இந்த நாளையும் செய்து விட்டு சொல்றாங்க இன்ன அரதுனா இல்லல் ஹுஸ்னா. அது வேற, நாங்க நல்லதான், இது நல்லதான். இது மூழுது போகிறது, நம்மளை எல்லாம் விரட்டுறது, மூமின்களை பிரிக்கிறது, சாராய கடனுக்கு நடுவுட்ல உட்கார வைக்கிறது, இதெல்லாம் என்னது? இன்ன அரதுனா இல்லல் ஹுஸ்னா, நாங்க நல்லதை தவிர வேற ஒண்ணு நாடவில்லை என்று யஹ்லிஃபூன பில்லாஹி இன் அரதுனா இல்லல் ஹுஸ்னா. அல்லாஹ் மேல சத்தியம் பண்ணி இந்த பேப்பர்ல அந்த லோக்கல் பத்திரிகையில கொடுத்துருக்காங்கல்ல, நாங்க தான் உண்மையை செய்யக்கூடியவர்கள், நாங்க தான் நன்மையை நாடக்கூடியவர்கள், அது ஒரு பக்கம் சத்தியம் வேற பண்ணிக்கிறாங்க. வல்லாஹு யஷ்ஹது இன்னஹும் லகாதிபூன், அல்லாஹ் சாட்சி சொல்றான் நீ பொய்யன். இந்த நாலு வேலையை செஞ்சு விட்டு நான் நல்லதை நாடுறேன்னு சொன்னா நீ பொய்யன், நீ பள்ளிவாசல் நடத்துறது பள்ளிவாசல கிடையாது. இத சொல்லிட்டு அடுத்த வசனத்தில் அல்லாஹ் சொல்லுகிறான், வலா தகும் ஃபீஹி அபதா. முகமதே, ஒரு கால் அந்த பள்ளிக்கு போவாத. எந்த பள்ளியில மூமின்களை பிரிக்கிறார்களோ, எந்த பள்ளியில மூழுது பாத்தியா சிறுக்கு கூண்டு கொடியேற்றத்தை நடத்துகிறார்களோ, எந்த பள்ளியில கெட்டவர்களுக்கு புகலிடம் கொடுக்கிறார்களோ, எந்த பள்ளியில மக்களுக்கு இடைஞ்சல் செய்கிறார்களோ, இந்த நாலு அம்சம் இருக்கக்கூடிய பள்ளியாக இருந்தால் லா தகும் ஃபீஹி அபதா, ஒரு காலும் அந்த பள்ளியில போய் நீ தொழுவாதே. வேற எங்க தொழுகிறது? லமஸ்ஜிதுன் உஸ்ஸிஸ அல தக்வா மின் அவ்வல் யௌமின்.
ஆரம்பம் முதலே தக்வா அடிப்படையில், இறையச்சம் அடிப்படையில் உருவாக்கப்பட்டிருக்கிறது அந்த பள்ளிவாசல் தான் அஹக்கு அன் தகும ஃபீஹி, நீ போய் நின்று தொழுவதற்கு தகுதி. அவ்வளவு அழகா இல்ல சொல்லி தரணும், குழந்தைக்கு சொல்ற மாதிரி சொல்றான். கோட்டை குப்பத்துல பள்ளிவாசல் அப்படி பாருங்க, இந்த நாலு உள்ள பள்ளி எதுன்னு பாருங்க, போகாதீங்க, அது பள்ளியே இல்ல. பள்ளிக்குன்னு உள்ள சிறப்பு எதுவும் அங்க போனா உங்களுக்கு கிடைக்காது. பள்ளி வாசலுக்குன்னு சில சிறப்புகள் இருக்கா இல்லையா, அது கிடைக்காது. பள்ளி வாசலை இல்லைன்னு அல்லாஹ் டிக்ளேர் பண்ணிவிட்டான். யாரு பள்ளிக்கு சொந்தக்காரனோ அவன் சொல்றான் இது நமக்கு சம்பந்தம் இல்லைங்கிறான். எது சம்பந்தம் இல்லைங்கிறான்? நீ பள்ளி வாசல் பேரை போட்டுக்கிட்டாலும் சரி, இதுக்கு நமக்கும் சம்பந்தம் இல்லைன்னு சொந்தக்காரன் சொல்லிவிட்டான். அப்புறம் நீ அது கொடுக்க அல்லாவுடைய இருக்கிற இந்த வீடு என் வீடுன்னு சொல்ற, நான் சொல்றேன் என் வீடு இல்லைன்னு. அப்புறம் என்ன என் வீடுங்கிற நீ? நான் சம்பந்தப்பட்டவன் சொல்றேன் என் வீடு இல்லைன்னு. அப்ப பொய் சொல்லாத ரப்புல் ஆலமீன் சொல்றான் இது நம்ம வீடு கிடையாது. நம்ம வீடு எது, ஏன் வீடு எது? ல மஸ்ஜிதுன் உஸ்ஸிஸ அலா தக்வா, இறையச்சம் மட்டும்தான், அல்லாஹ் மட்டும்தான் நாங்க வணங்குவோம் என்பதற்காக உருவாக்கப்படுகிறது. மின் அவ்வளி யௌமின், கட்டும் போது ஆரம்பத்திலேயே இவங்க கட்டினது எது கட்டினாங்க பள்ளிவாசல்? யோசிச்சு பாருங்க. அந்த காலத்து சுன்னத் ஜமாத் பள்ளிவாசல் கட்டினாங்களே, தொழுறதா கட்டினா? கிடையவே கிடையாது. தொழுகிறது அதுல ஒரு சின்ன பாட்டு, நூறு நோக்கத்துல ஒரே ஒரு நோக்கம், ஒரு தொழுகை அப்படி அப்படி இருந்துகிட்டு போகட்டுமே அப்படிங்கிறதுக்கு தானே தவிர அது கட்டினது எதுக்கு? உன்னை விட நாங்க சின்ன ஆளா பெரிய ஆளா? 50 பேர் இருக்கிற ஊர்லங்க 2000 பேர் நின்று தொழுகிற பள்ளிவாசல கட்டலாம். இருக்கிறது 50, இன்னும் 5000 வருஷம் ஆனா கூட அது நிறையாது. அந்த மாதிரி உள்ள ஊர்ல போய் என்ன செய்ய கற்றிய தொழுவுற காப்ப கட்டுற நீ எது கட்டுற? உன்னுடைய ஊருடைய பெருமையை, உன்னுடைய பண திமிர காட்டுவதற்கு பள்ளி கட்டப்படுகிறது. மூழ்குவதற்கு நமக்கு ஒரு இடம் வேணும்ல, அதுக்கு பள்ளி கட்டப்படுகிறது. ஊர் பஞ்சாயத்து பேசுறதுக்கு ஒரு இடம் வேணும்ல, சத்திரம் வேணும்ல, அதுக்கு பள்ளி கட்டுறீங்க. பள்ளிவாசல கட்டுறது அல்லாஹ்வை மட்டும் வணங்குறதுக்கு நீ கட்டுனீங்களா? இல்ல. எது கட்டப்படுது? Thowheed நிலைநாட்டுறதுக்கு தான். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த கொள்கையில எந்த கோட்பாட்டுல இந்த பள்ளியை கட்டினாங்க? கட்டிக்கிட்டே என்ன சொல்லி கட்டினாங்க? ஒரு பாடல் பாடிக்கொண்டே கட்டினார்கள். அல்லாஹும்ம லா ஐஷ இல்லா ஐஷல் ஆகிரா ஃபர்ஹமில் அன்சார வல் முஹாஜிரா. வாழ்க்கை என்பது மறுமை வாழ்க்கை தவிர வேறு இல்லை, இதெல்லாம் வாழ்க்கை கிடையாது, இதெல்லாம் ஒண்ணுமில்லாத உலகம் என்று சொல்லிக் கொண்டு ஃபர்ஹமில் அன்சார வல் முஹாஜிரா, அன்சார்களுக்கும் முஹாஜிர்களுக்கும் மக்காவாசிகளுக்கும் மக்காவிலிருந்து அகதிகளாக வந்தவர்களுக்கும் மதீனாவில இருந்து உதவி செய்த நன்மக்களுக்கும் நீ அருள் புரிவாயாக மன்னிப்பாயாக என்றெல்லாம் துவா செஞ்சு கொண்டே கட்டினாங்களே, அந்த பள்ளி தான் நீங்க போய் நின்று தொழுவதற்கு தகுதியானது. நல்லா சொல்றோம். இப்ப நம்ம என்ன பண்ணணும்? நம்ம இது வரைக்கும் நம்ம ஒரு தப்பு தான் பண்ணிட்டு இருந்திருக்கிறோம். அதுல போய் போட்டி போட்டுக்கிட்டு சண்டை போட்டுக்கிட்டு எங்களை சேர்த்துக்கிறீங்க கேஸ் போட்டுக்கிட்டு இனிமே போட மாட்டோம், இனிமே வாலண்டியர் டிக்ளேர் பண்ணிட்டு நாங்க போக போறோம். கபுருஸ்தான்ல இடம் கொடுக்கலன்னு சொன்னா ஜமாத்தார டிஸ்மிஸ் பண்ணலாங்கிறது இந்த ஆர்டர் இருக்கு. இவ்வளவுதான் அவங்க நினைச்சிட்டு இருக்கிறாங்க, பாத்துக்கிறோம்.
சரி, அதெல்லாம் அந்த மிரட்டெல்லாம் வச்சுக்கிறாங்க, எங்கள்கிட்ட நடக்காது அப்படின்னு ராணுவத்தை கொண்டா நிப்பாட்டி தடுத்தா நாங்க உள்ள போயிருவோம். அதெல்லாம் இந்த Thowheed ஜமாத்தை மட்டும் மிரட்டி அடக்கி ஒடுக்கி பணிய வைக்கலாம்னு நினைச்சா நாங்க 10 பேரா இருந்து அப்ப ஓடி போயிருப்போம். இப்ப நாங்க பெரும் சக்தியா இருக்கிறோம். நாங்க 10 பேர் 15 பேர் இருந்தோம் அன்னைக்கு, அப்பவே பயந்து போறாங்க, எப்ப ஓடி இருப்போம். வெட்டு குத்து அடி உதெல்லாம் நாங்க வந்து ஒரு எறும்பு கடிக்கு சமமா கூட கருத மாட்டோம். ரொம்ப அற்பத்திலும் அற்பமா தூக்கி எரிஞ்சிட்டு போயிட்டே இருப்போம். அதனால மிரட்டலை விட்டுவிட்டு என்ன செய்யுங்க, அதை பள்ளிவாசல் ஆக்க நீங்க பாடுபடுங்க. இந்த பள்ளிவாசல் ஆக்கணும், இந்த பள்ளியில் மக்களுக்குரிய எல்லா நலத்திட்டங்களும் செய்வோம் நீங்க டிக்ளேர் பண்ணுங்க. காவாசி பள்ளிவாசல் ஆயிரும். குஃபுரை எல்லாம் எடுத்துருவோம்னு சொல்லுங்க. மௌலுதுங்க நாங்க ஓத மாட்டோம், தாயத்து போட மாட்டோம், சிறுக்கு வைக்க மாட்டோம், சிறுக்கு வைக்கிற இமாம் விரட்டி விட்டுருவோம் அப்படின்னு முடிவு எடுத்தீங்கன்னு சொன்னா பாதி பள்ளிவாசல் ஆயிக்கிறோம். நாங்க மூமின்களை பிரிக்க மாட்டோம், எல்லா மூமினும் வரலாம், எந்த மூமின் நாங்க விரட்ட மாட்டோம், பள்ளிக்கு சொந்தக்காரன் அல்லாதான், நாங்க சொந்தக்காரன் இல்லைன்னு டிக்ளேர் பண்ணுங்க. 75% பள்ளிவாசல் ஆயிரும். இந்த கெட்டவங்க எல்லாம் இந்த கழிசடையெல்லாம் பள்ளிவாசல் தூக்கி எரிஞ்சு விட்டு தொழுவுறவன், ஜக்காத்து கொடுக்கிறவன், மறுமையை நம்புறவன், அல்லாஹ் தவிர யாருக்கும் பயப்படாதவன், இவன் தான் பள்ளிவாசல் நிர்வாகிக்கு நல்லா சொல்றானா இல்லையா? இந்த மாதிரி ஒரு மசாஜித் அல்லாஹி மன்னாமன பில்லா, அல்லாஹ்வை யார் நம்புறானோ ஒல்லியோமில் ஆகிரு மறுமை நாள் நம்புகிறானோ அவன் தான் பள்ளிவாசல் நிர்வகிக்கணும். அகாம ஸலா தொழுகை நிலைநாட்டுறவன், வாத்த ஜக்கா ஜக்காத்தை கொடுத்தவன், வலம் யக்ஷ இல்லல்லா அல்லாஹ்வை தவிர யாருக்கும் பயப்படாதவன், இவன் தான் பள்ளிவாசல் நிர்வகிக்கணும். இப்படிப்பட்டவன் தான் நிர்வகிப்பானே தவிர மற்றவன் நாங்க ரிமூவ் பண்ணி தூக்கி எரிஞ்சிருவோம் அப்படின்னு நீங்கள் டிக்ளேர் பண்ணாத வரைக்கும் அது பள்ளி கிடையாது. இந்த 4 வேலையும் செஞ்சு விட்டு ஒற்றுமைக்கு பேசணும். ஒற்றுமை பேசுவதாக என்ன செய்யணும்? பள்ளி வாசல் அல்லாவுக்கு சொந்தமாக்கு, உனக்கு சொந்த பட்டா போட பார்க்காத. அல்லாவுக்கு சொந்தமாக்குறதா இருந்தால் இந்த 4 தீமைகளும் அப்புறப்படுத்தப்பட்டால் மட்டும்தான் அந்த பள்ளிவாசல் அல்லாவுடைய பள்ளிவாசல் ஆகும். இல்லை என்று சொன்னா அல்லாஹ் சொல்றான், இப்ராஹிம் நபிக்கு சொல்றான், என்ன சொல்றான்? இப்ராஹிம் நபியுடைய வாழ்க்கையில உங்களுக்கு வந்து முன்மாதிரி இருக்கிறது. அவர் என்ன சொன்னார் தெரியுமா? மக்கள்கிட்ட போய் இன்னா புராஉ மின்கும், நாங்கள் உங்களை விட்டு விலகி கொண்டோம். அவர் தான் விலகுறாரு, அவங்க விளக்கல, நாங்க உங்களை விட்டு விலகிட்டோம். எது வரைக்கும் விலகிட்டோம்? ஹத்தா தூமினு பில்லாஹி வஹதா, அவனை மட்டும் அல்லாஹ்வை மட்டும் நீ நம்புற வரைக்கும் நாங்க விலகி கொண்டோம் அறிவிச்சார. அந்த இப்ராஹிம் இடத்தில் அழகான முன்மாதிரி இருக்குன்னு அல்லாஹ் சொல்றாங்க. அதை டிக்ளேர் பண்ணித்தான் இப்படி ஒரு பள்ளியை கட்டி கொண்டிருக்கிறோம். இன்னும் விஸ்தீர்ணமா இன்ஷா அல்லாஹ் கட்டுவோம். இன்னும் ஊர்கள் தோறும் பள்ளிவாசல் உருவாக்குவோம். அந்த பள்ளிகள் நீங்க வச்சுக்கிற மாதிரி அது மடமாக இருக்காது, அது சத்திரமாக இருக்காது. அல்லாஹ்வுடைய ரசூல் எந்த மாதிரி இந்த பள்ளியில் வேலை நடத்தி காட்டினார்களோ சமுதாயத்தின் அத்தனை நல்ல காரியங்களும் பள்ளிவாசலை மையமாக வைத்து நடக்கும். அப்படிப்பட்ட ஒரு நிலையில் தான் இதை உருவாக்கி இருக்கிறோம். அதனால ஒற்றுமை சமரசம் பேசக்கூடியவர்களுக்கெல்லாம் நான் சொல்லிக் கொள்கிறேன், இது ஒரு நல்ல வாய்ப்பு, கடைசி வாய்ப்பு. மறுமையில மாட்டிக்கொள்வதற்கு முன்னாடி உலகத்தில் அல்லாஹ் தந்திருக்கக்கூடிய சிறந்த வாய்ப்பு. இப்ப நீங்க போய் நிர்வாகங்கள்ல பேசி, ஏன்ப்பா அல்லாஹ்வுடைய பள்ளியில ஏப்பா இந்த மாதிரி எல்லாம் பண்றீங்க, இந்த நாளைக்கு எரிஞ்சிருங்களப்பா, அப்படியே சிறுக்கு பிதத்தை எங்கடா வெளியே போய் செஞ்சுக்கிறீங்களப்பா, அல்லாஹ்வுடைய பள்ளி எதுக்குப்பா அந்த மாதிரி அல்லாஹ்வுக்கு கோவப்படுத்துற ஒரு காரியத்தை நீங்க பயன்படுத்துறீங்க? இன்னும் சொல்ல போனா பள்ளி வாசல் உதவி எல்லாம் செய்றீங்களே, அது அல்லாவே பள்ளிவாசல் இல்லைன்னு சொல்லிட்டனால உதவி செஞ்சாலும் நன்மை கிடைக்காது. சில பேர் பள்ளிவாசல் கட்டணும்னு கேட்பாங்க, அது பள்ளியாது அல்லது பள்ளி இல்லைன்ட்டான், 4 சீல் நடந்த பள்ளி இல்லைங்கிறானே, இதுக்கு நீங்க உதவிகள் ஏதாவது கேட்டு வந்தாங்கன்னு வைங்க, பள்ளிவாசலுக்கு தானே இப்ப கொடுப்பான், பள்ளிவாசலுக்கு லைட் போடுப்பா, பள்ளிவாசலுக்கு ஃபேன் போடுப்பா, மூணு உதவுறவனுக்கு நீ ஃபேன் போட்டீங்கன்னா மூணு ஒரு அழகா காத்துல உட்காந்து ஓதிட்டு போவான், அதுக்கு தான் அந்த பள்ளி உதவும். சாராயம் குடிச்சிட்டு போய் தூங்குறவனுக்கு அது உதவும். இந்த பள்ளிவாசலுக்கு உதவிகள் கேட்டா கூட அது எப்ப பள்ளி இல்லைன்னு அல்லாஹ் சொல்லிவிட்டானோ அதுக்கு உதவவும் கூடாதுங்கிற அளவுல நீங்க மக்கள் தெளிவாக இருந்தால் திரும்பவும் அது அல்லாஹ்வுடைய பள்ளியா மாறும். எப்படி காபத்துல்லாவுல 360 சிலைகளை வைத்தாலும் பிறகு அவ்வளவு அப்புறப்படுத்தப்பட்டு தூய்மையான முறையில் இப்ராஹிம் நபி அவர்கள் எந்த மாதிரியான நோக்கத்தில் உருவாக்கினார்களோ அப்படிப்பட்ட பள்ளியாக மக்கா வெற்றியின் போது நம்ம கைகள்ல வந்து விழுந்ததோ அந்த மாதிரி Thowheedh உடைய கைகள்ல அவர்கள் Thowheedh வந்து விடுவார்கள். கையில நம்ம போய் பிடிக்கிறது இல்லை, ஆதிக்கத்துக்கு நான் சொல்ல வரல, அவங்களே Thowheedகாக மாறி அந்த தூய்மையான நிர்வாகத்தை பண்ணக்கூடிய நிலைமை அல்லாஹ் ஏற்படுத்துவான். நீங்க அதுல வந்து தெளிவாக மக்கள் விழிப்பாக கவனமாக அல்லாஹ்வுடைய எச்சரிக்கைக்கு பயந்து இந்த வசனத்தை ஒவ்வொரு நேரமும் தௌபாவுடைய 9வது அத்தியாயத்தில் இருக்கக்கூடிய இந்த வசனத்தை திரும்ப திரும்ப படிச்சு இதை அசை போட்டு இதற்கேற்று நடக்கக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிரு தாவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு.